இந்த வன்டம்ல festival gown haul part two ஒரு யூனிக் செட்டோட three piece set onion pink கலரில் ஒரு மாதிரி டார்க் க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் இருக்கிற கலரில் துப்பட்டா த்ரீ செட். வாவ், அந்த குவாலிட்டி நீங்கள் பார்க்கணுமே. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நிஜமாவே ஏதாவது ஷாப்பில் போய் கேட்டோம் அப்படின்னா மினிமம் டூ பாயிண்ட் ஃபைவ் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம மீஷோலேருந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். காட்டன் பேண்ட், நம்ம ரெகுலர் காட்டன் பேண்ட், ஓகேவா? ஆனால் அந்த எலாஸ்டிக் நல்லா இருந்தது. துப்பட்டா நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனும் ஃபுல் துப்பட்டாவுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. வாவ், ஃபைனல் லுக் எப்படி இருக்கு? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் இன்னும் ரெண்டு மூணு கலர் இருக்கு. ஆனால் இந்த கலர் கொஞ்சம் யூனிக்காக ரிச்சாக இருந்தனால இதை பிக் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் சரி, அந்த சாஃப்ட்னஸ் எல்லாமே. துப்பட்டாவை நீங்கள் எப்படி ஸ்டைல் பண்ணாலும் அள்ளுது போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ட்ரெஸ். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உங்களுக்கு வேணுமா? உடனே கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே சட்டு புட்டுன்னு நான் உங்கள் டிஎம்க்கு அனுப்பிடுறேன்.